ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, பக்தவச்சலா கோவிந்தா, பாகவத பிரிய கோவிந்தா. எல்லோருக்கும் வணக்கம். என்ன இது வீடியோ ஸ்டார்ட்லேயே நான் திருப்பதி நாமம் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி நினைப்பீங்க. ஆமாங்க, நீங்கள் கெஸ் பண்ணது கரெக்டு தான். நாங்கள் திருப்பதி வந்திருக்கோம் ஒரு வேண்டுதல் ஒன்று நிறைவேற்றுறதுக்காக. திருப்பதி சாமி கடன் வச்சுருக்கலாம், நாம் திருப்பதி சாமிக்கிட்ட கடன் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் வேண்டுதல் வந்து நிறைவேற்றிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு வந்திருக்கோம். ஆனால் நாங்கள் வந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மழை சீசனாக போயிடுச்சு. அதனால் தூறிட்டே இருந்தது மழை. சரி, இங்கே எப்படி இருக்குமோன்னு பார்த்தோம். இங்கேயும் வந்து தூறிட்டு தான் இருக்குது. விடாமல் தூறிட்டு இருக்கிறதுனால குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். கொஞ்சம் ரிஸ்க்கு தான். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டோங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா திருப்பதியில் கூட்டமும் அதிகமாக தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடியும் திருப்பதி வந்திருக்கேன், என்னோடய விலாக் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அந்த திருப்பதி விலாக் வந்து நாங்கள் நடந்தே போனோம். ஏழுமலை நடந்து போயிட்டு தரிசனம் பண்ணோம். ரொம்ப சிறப்பான தரிசனம் எங்களுக்கு கிடச்சிது. அந்த விலாக் வந்து பார்க்காதீங்க, கண்டிப்பாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த தடவை போன டைமோட கம்பேர் பண்ணக்குள்ள இந்த டைம் வந்து அதிக கூட்டமாக தான் இருக்காங்க கோயிலில். இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்தோன்னே ஃபஸ்ட்டு போயிட்டு மொட்டை அடிக்கிற க்யூவில் நின்று நாங்கள் டோக்கன் வாங்கிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து தீர்த்த வாரி குளத்துக்கு போகிறோம். குளிச்சுட்டு சாமி தரிசனத்துக்கு போயிடலான்னு சொல்லிட்டு பட்டிக்கு போயிட்டோமோ இன்னும் எத்தனை மணி நேரம் கழிச்சு சாமி பார்க்கும்னு தெரியல. அப்போ வந்து லக்கேஜெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது இல்லையா, செல்ஃபோன்லாம் இருக்காது. அதனால் இங்கே இருக்கிற நம்ம இப்போ நடந்து போகிறத மட்டும் கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். இந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா போன டைம் நான் வரும்போது நாங்கள் வரும்போது இல்லை, என்னோடய விலாகில் பார்த்துருப்பீங்க. அப்போல்லாம் அந்த செட்டு இல்லை. இப்போ நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம வர பக்தர்கள் வந்து உட்காந்துட்டு இந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த செட்டு கூட தண்ணி பாருங்கள் எப்படி மழை தண்ணி இருக்குன்னு. இப்பயும் மழை பார்த்திங்கன்னா தூறிட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறம் காற்று வேறு ஜாஸ்தி இல்லையா, அதனால் குளிர் வேறு ஒரு பக்கம். சரி அப்படியே வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம் குளத்து பக்கம். சாமி தரிசனம், கோபுர தரிசனம் எங்களுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்துட்டே போகலாம்.
తిరగద్దండి. Hello hello.
ನೀರ್ ಇಲ್ಲೇ ಅದ ನೋಡಪ್ಪ.
Soap shampoo use
ಹ್ಮ್.
புஷ்கரணியில் யாரும் வந்து சோப்பு ஷாம்பெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற அலௌன்ஸ்மெண்ட்டு போயிட்டே இருக்குது. குளிக்கிற இடம் தனியாக இருக்குது. நம்ம அங்கே குளிச்சுட்டு தலை மட்டும் அங்கே வந்து குளத்துல முழுகிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் குளிச்சுட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டிக்கு போயிடுவோம். பட்டியில் அடைச்சிட்டாங்கன்னா எத்தனை மணி நேரம் கழித்து சாமி பார்ப்போன்னு தெரியல. கூட்டம் குறைவாக இருந்தாங்களா 5 மணி நேரம் அந்த மாதிரி ஆகும். 6 மணி நேரம் 5 மணி நேரம். அதிகமாக இருக்கிறப்ப கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ராக தான் செய்யும். அதனால் எவ்வளோன்னு வந்து கரெக்டாக வந்து தெரியல. மழையும் பார்த்திங்கன்னா நிற்கல, தூறிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம மலை மேலே பார்த்திங்கன்னா இன்னமும் காற்று நல்லா அடிக்கும். ஆனி காற்றுன்றதுனால நல்லா ஹெவியாக அடிக்குது பாருங்கள். குளிர் ஒரு பக்கம் ஜாஸ்தி. நாங்கள் சால்வை அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருந்தோம் குழந்தைங்களுக்கு போத்தி விடுறதுக்கு. நம்ம வெளியில் இந்த மாதிரி லாங்காக எங்கேயாவது கோயில் எங்கேயாவது நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்னா குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகும்போது சொட்ரு, தலைக்கு போடுற குல்லா இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துடணுங்க. முன்னெச்சரிக்கையாக வரணும். அப்போ தான் வந்து குழந்தைங்கள வந்து சேஃப்டியாக கூட்டிகிட்டு வந்துட்டு நம்ம கூட்டிகிட்டு போக முடியும். சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக இந்த க்யூவில் நிற்கிறதுக்கு போயிட்டுருக்கோம். தரிசனத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. 8 மணி நேரம் பட்டிக்கு அப்புறம் ஒரு வழியாக கஷ்டப்பட்டு சாமியை பார்த்தாச்சு. போன டைமோட கம்பேர் பண்ணக்குள்ள இந்த டைம் திருப்பதிக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் சாமி பார்த்தா அந்த மன திருப்தியோடு இப்போ நாங்கள் லட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் பார்க்கலாம்.